Hello friends, welcome to JiJi's Daybook. இன்றைக்கி நாம் வாழைத்தண்டில் நல்ல மொருகலான தோசையும் பஞ்சு மாதிரி சாஃப்டான இட்லியும் எப்படி செய்யலாம் தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஒரு தடவை ட்ரை பண்ணிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. வாழைத்தண்டில் நிறைய நார்ச்சத்தும் நீர்ச்சத்தும் இருக்குது. இது வெயிட் லாஸ் பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இதில் பெருசாக ரெசிபிஸ் இல்லைன்ற காரணத்தாலேயே நம்ம ரொம்ப ரேராக தான் பயன்படுத்துகிறோம். இந்த மாதிரி இட்லி தோசைன்னு நம்ம ரொட்டீன் லைஃப்பில் யூஸ் பண்ணுற மாதிரியான ரெசிபி தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாரத்தில் ஒரு முறையாவது பயன்படுத்தலாம். ரொம்ப சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குங்க இந்த இட்லி. நம்ம ரெகுலராக செய்கிற சட்னி சாம்பாரே இந்த இட்லி தோசைக்கும் மேட்ச் ஆகிடும். ஏற்கனவே நம்ம சேனலில் வாழைத்தண்டு சட்னியோட செய்முறையும் போட்டிருக்கோம். அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போது வாழைத்தண்டு இட்லி தோசையோட செய்முறையை பார்க்கலாம். முதல்ல தேவையான அளவு இட்லி அரிசி. இங்கே நான் ரெண்டு கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிறேன். கூடவே கால் கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கழுவிட்டு மூணு மணி நேரம் ஊற விடலாம். மாவு அரைக்கிறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி அரை கப் அளவுக்கு அவல் எடுத்துக்கலாம். இங்கே நான் போல் அவல் தாங்க எடுத்துட்ருக்கேன். நீங்கள் எந்த அவல் வேணாலும் எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவிட்டு ஊற வைக்கலாம். அடுத்ததாக மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் ரெண்டு கப் அளவுக்கு வாழைத்தண்டை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளந்தோமோ அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு வாழைத்தண்டு எடுத்துக்கணுங்க. அரிசியோட அளவும் வாழைத்தண்டோட அளவும் ஒரே மாதிரி இருக்கணும். அடுத்தது காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகாய். இங்கே நான் மூணு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். அடுத்ததாக ஒரு இன்ச்சு அளவுக்கு இஞ்சியை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சிட்டு வந்த வாழைத்தண்டை ஒரு கிண்ணத்தில் மாற்றிக்கலாம். இப்போது ஊற வச்ச அரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு அரை கப் அளவுக்கு துருவின தேங்காயையும் சேர்த்து ரவை குருணை பதத்துக்கு அரைச்சிக்கலாம். அதுக்கப்புறமா மீதி இருக்கிற அரிசியையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு ஊற வச்சிருக்கிற அவலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். முக்கால் பங்கு அரிசியை ரவை பதத்துக்கும் கால் பங்கு அரிசியை அவலோட நல்லா நைஸான பதத்துக்கும் அரைச்சிக்கோங்க. அது இட்லியும் தோசையும் ஊற்றும் போது கரெக்டான பக்குவத்துக்கு வரும். இதை ரெண்டு கிண்ணத்தில் மாற்றி ஒரு எட்டு மணி நேரம் புளிக்க வைக்கலாம். எட்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், மாவு புளிச்சு வந்திருக்கும். இதை நம்ம எப்பயும் ஊற்றுற மாதிரி இட்லி தோசை ஊற்றிக்கலாம். தோசை ஊற்றும்போது தண்ணி தேவைப்பட்டால் தண்ணியை சேர்த்துட்டு அதுக்கப்புறமா தோசை ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நல்ல முருகலான நைஸான தோசை நமக்கு கிடைக்கும்.
நாம சேர்ந்து வாழும் காட்சி ஓட்டி பார்க்கிறே, ஹோ காட்சியாவும் நெசமா மாற கூட்டி போகிறே. ஹோ சாமி பார்த்து கும்பிடும் போது நீதானே நெஞ்சில் இருக்க. ஹே உருகுதே மருகுதே ஒரே பார்வையாலே உலகமே சுழலுதே. உன்னை பார்த்ததாலே தங்கம் உருகுதா, அங்கம் கரையுதா, வெட்கம் உடையுதா, முத்தம் தொடருதா, சொக்கித்தானே போகிறேனே மாமா கொஞ்ச நாளா.